Lines Media Tamil நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சின்னா. வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு காணொலி உரையாடலின் போதும் இதை நாங்கள் நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. Lines Media ஊடகத்திற்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய காணொலிகள் தொடர்ந்து வரும். ஆகவே வந்து தொடர்ந்து எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு அவசியம். இணைந்திருங்கள். நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சொல்லுங்கள் சின்னா, என்ன இருக்குது இன்னைக்கு?
சார், நம்ம டெய்லி ஒரு அப்டேட்.
ம்
இன்றைக்கி வந்து பாமக அது வந்து நம்ம ரெண்டு மூணு நாள் நிறைய பேசிட்டோம் தொடர்ந்து.
ம்
ஸோ இன்றைக்கி ஏறக்குறைய அது வந்து ஒரு முடிவுக்கு வரும் ஸ்டேஜில் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நேற்று நடந்த ஏகே மூர்த்தியோடைய
அதாவது நீங்கள் எங்கே எங்கே வரீங்கன்னு புரியுது. அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அந்த கணவன் மனைவி சண்டை இதுக்குள்ளே போய் தலையிடக்கூடாது, கடைசியில் நான் தலைவிட போகிறோம் வந்து அசிங்கப்படும்.
கண்டிப்பாக
அது மாதிரி குடும்ப சண்டைக்குள்ளே,
நடந்துச்சு. இது உண்மை. முன்னாடியே ஒரு காரணம் நம்ம பேசியிருக்கோம், இதனால் யாருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், குடும்ப சண்டையிலையும் வந்து நம்ம போய் இதாகக்கூடாது. என்னன்னா ரத்தம் வந்து பொசுக்குன்னு வந்து ஒரு இதில் ஒன்று கூடிரும். இதே மாதிரி தான் கருணாநிதி அவர்களுடைய குடும்ப சண்டை, அவர்கள் வீட்டு சகோதர யுத்தம். அவருக்கு அந்த சகோதர யுத்தங்கிற வார்த்தை ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நம்ம அதை பயன்படுத்துவோம். அவங்க குடும்பத்தில் நடந்த சகோதர யுத்தத்தில் வந்து மூணு பேர் அப்பாவி மூணு பேர் இறந்து போனாங்க தினகரன் எரிப்பில், பத்திரிகை எரிச்சதில்.
கன்னம் பழுத்ததா?
முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்டுக்குத்து ரேஞ்சுக்கு இது பண்ணாங்க. அவங்க ஒரு இவங்களுடைய குடும்ப சண்டை நடக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு தொழில் உருவாகும். அதில் கலைஞர் டிவின்னு ஒன்று உதய உதயமானது.
கண்டிப்பாக
என்னாச்சு? மூணு பேர் செத்ததில் ரிசல்ட் என்னாச்சு? கலைஞர் டிவின்னு ஒரு புது தொழில் உருவாச்சு. சன் டிவிக்கு வந்து தனியாக ஒரு ஆமாம் ஆமாம் இதுதான் நடந்துச்சு.
அதுக்காக தான் மூணு பேர் செத்தாங்க.
பரவாயில்ல. அதுக்கப்புறம் வந்து கலைஞருக்கு, கருணாநிதி அவர்களுக்கு வந்து கண்கள் இனித்தது இதயம் பணித்ததுன்ட்டு அப்படியே ஒன்று மண்ணா சேர்ந்துட்டாங்க. முடிஞ்சு போச்சா? இப்போ அந்த சகோதர யுத்தம் அடுத்த சகோதரர்களுக்குள்ள சகோதரர்களுக்குள்ளேயே வந்து கேடி பிரதர்ஸுகளுக்குள்ளேயே வந்து யுத்தமாக மாறி இருக்கு. அதுவுமே கூட வந்து அதுவுமே வந்து இப்போ வந்து சேர ஆரம்பிச்சாங்க.
அதை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டாரு,
பாக பிரிவினைகளை வந்து சில மகா விஷ்ணுகள் வந்து உள்ளுக்குள்ளே புகுந்து டீல் பண்ணி அதை முடிச்சு விட்டாங்க போல இருக்கு.
அதிகமாக தரேன்னு சொல்லிட்டாரு.
இப்படி பெரிய இடத்து சண்டைகள்லாம் வந்து இயல்பாக ஒன்று சேர்ந்துருவாங்க. அது பங்கு தொகைகளில் பொறுத்து அதை கூடுதல் குறைகளில் சேர்ந்துருவாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்.
நம்ம வேடிக்கை மட்டும் தான் பார்க்கணுன்றீங்க.
இதில் ஆமாம், இதில் சம்மந்தம் இல்லாமல் வந்து இந்த திலகபாமா மாதிரி அருள் மாதிரி ஆள்கள் வந்து உள்ளுக்குள்ளே புகுந்து அவங்க வந்து சூழலுக்கு தள்ளப்பட்டாங்கன்னு வைங்களேன், அவசியம் இல்லாது.
அருள்
எப்பா நீங்கள் உங்கள் குடும்ப சண்டையை முடிச்சுக்காங்கப்பா, எங்களை இதில் இழுக்காதீங்க அப்படின்னு ஒதுங்கிருந்து வேடிக்கை பார்த்து எஸ்கேப் ஆகணும். கொஞ்ச நாள்ல அப்படி தான் ஹாஸ்பிட்டல் போய் பதுங்கியிருந்தாங்க.
ம்
ஆனாலும் பழையபடி இழுத்து விட்டு இழுத்து விட்டாங்க. இப்போ என்ன ஆகுன்னா, அன்புமணி ஒட்டுக்கேட்பு கருவி அது வந்து பெரிய பூதாகரமாக மாறப்போகுது.
கருவி ஓஹோ, அதனால் இப்படி சால்வ் பண்ணுறாங்க.
அப்போது அதனால் அது வெளியே வெளியே வந்து இதாகும்.
ரொம்ப டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கும்போது திரும்ப ராமதாஸ் அவர்களுடைய மனைவி போய் பார்க்குறாங்க, இவரும் போய் பார்த்துருக்காரு அப்படின்னு ரத்த உறவுகள்லாம் வந்து பேத்திகள் மருமகள் அப்படின்னு எல்லாம் வந்து ஒன்று மண்ணா ஒன்றா இதாகிறாங்க.
ஓகே ஓகே.
வீட்டில் ஒரு பெண் வந்து அதை சமாதானப்படுத்திட்டாங்கனாலே ஆணை வந்து சரி அமைதியா இருங்க அப்படின்னு முடிச்சு விட்டுருவாங்க. இது வந்து நடக்க போகிறது அதுதான். நான் ஏதோ ஒரு வகையில் நல்ல விஷயம் நமக்கு, நம்மளுடைய தனிப்பட்ட பார்வையிலையும் சரி, தந்தை மகன் உறவு வந்து அண்ணன் தந்தை மகன் உறவு வந்து அது இதாகட்டும், ஒரு மனக்கசப்பு அவங்க குடும்ப பஞ்சாயத்து, குடும்பத்துக்குள்ளே வர மனக்கசப்பு, வீட்டு வீடு மனக்கசப்பு இருக்க தான் செய்யும்.
இதெல்லாம் நம்ம அன்னையிலேருந்து தொடக்கத்துலேருந்தே சொல்லிவிட்டு இருக்குது அந்த
உங்கள் வீட்லேயும் இருக்கும், எங்கள் வீட்லேயும் இருக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது பொதுத்தளத்துக்கு வரப்போய் நம்ம பேச வேண்டிய அவசியம் ஆயிடுச்சு. இல்லைன்னா இதெல்லாம் நம்ம பேசக்கூடிய விஷயமே கிடையாது, பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் இவர் வந்து கடைசியில் என் பேரை ராமதாஸுங்கிற பேரை பயன்படுத்தக்கூடாதுங்கிற ரேஞ்சு வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் போய் இந்த அளவுக்கு அவசியமே கிடையாது. இது குடும்பத்திலே பேசி நீங்கள் முடிச்சிருக்க வேண்டியது. ஏதோ ஒரு வகையில் இப்போவாது அவர்கள் வந்து சமாதானத்தை நோக்கி போகிறார்கள் அப்படிங்கிற அளவுக்கு மகிழ்ச்சி. அதை ஆமாம், அப்படி நான் அந்த நகர்வு வந்து அப்படிதான் இருக்கு.
தெரியுது, நகருது. ஆ
இப்ப யாருக்கெல்லாம் கதக்கு கதக்குன்னு இருக்கும்னா திலகபாமா, அருளுக்கு, G K Mani, A K Murthy இப்படின்னு அந்த எந்த சைடு மாறி மாறி இருந்தாங்களோ அவங்களுக்கு இதாகும்.
ஆமாம், அருள்
அதுவும் கூட வந்து ராமதாஸ் கூட பெருசா பழி வாங்குவார் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் வந்து அன்புமணி செய்யலாம், ஃபியூச்சரில் செய்யலாம்.
கண்டிப்பாக இருக்குது உண்மை.
அன்னைக்கு வந்து எங்க எங்கள் ஐயா கூட போய் சேர்ந்து இருந்துட்டு என்ன டேமேஜ் பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு அவர் ஸ்கெட்சு கூட போடலாம்.
இப்படி பண்ணல
ஏதோ ஒன்று பார்ப்போம். தில அந்த வகையில் திலகபாமா,
சீட்டு கிடையாது, கண்டிப்பாக அருளுக்கு இந்த முறை சீட்டு கிடையாது.
ஆமாம், அந்த வகையில் திலகபாமா கூட தப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆமாம், ஆனால் பொதுவாக இந்த அதை தான் நம்ம சொல்லுவோம்.
ஆமாம், அவங்க தப்பிச்சிருவாங்க.
பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள ஒதுங்கி நிற்கிறது நல்லது.
ஒதுங்கி நிற்கிறது நல்லது.
ஏதோ ஒரு வகையில் நல்ல முடிவு வரட்டும்.
மல்லை சத்யா வைகோ இது திரும்பவும் டெய்லியும் பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஆ ஐயையோ
நேற்று அழுதுட்டார் சார் அவர்.
அண்ணன் மல்லை அண்ணன் மல்லை என்ன நீங்க அழுறாரு?
என்ன அப்படி சொல்கிறீங்க நீங்கள்? சேனல் லைவாக அழுகுறாரு, மன கஷ்டமாகி போச்சு.
எனக்கு அதை பார்த்தா சிரிப்பு வருதுங்க.
ஆ
மல்லை சத்யா அவர்களை நான் வந்து என்னமோ நினைச்சேன். அவர் வந்து நான் உள்ள ஐயோ அந்த வடிவேல் செல்வான் அந்த ஏதோ ஒரு படத்துல என்ன கந்துவட்டி கோவிந்தா, நான் என்னமோ ஒரு பெரிய ரவுடின்னு நினைச்சேன்ட்டு அதை மாதிரி இருக்கு. அவர் வந்து அழுறது எதுக்கு அழணும்? மல்லை சத்யா அவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள், எதற்கு அழணும்? முதல்ல இந்த டுபாக்கூர் கட்சியில மல்லை சத்யா இருந்த வரைக்கும் மல்லை சத்யாவால தான் வந்து அந்த கட்சி அது கொஞ்சமாச்சும் உயிர் போட இருந்துச்சு. இப்போ அவர் போறாரு, ஏற்கனவே இவரு திமுக அணியில இருக்காரு, இவரும் திமுகவுக்கு போனாருன்னா இவ்வளோதான் நடக்க போகுது. ரெண்டு பேருமே ஒரே இதில் தான் வேலை பார்க்க போறீங்க. அது இல்லாமல் அந்த காணொலியில் பார்த்தேன், அந்த அந்த அழுகை வந்து அவசியம் இல்லை.
தேவையற்றது
வைகோட்டை வைகோ இந்த மாதிரி தான் அழுது அழுது ட்ராமா பண்ணி தான் வந்து இதானார். பல இடங்களில் ப்ரெஸ் மீட்டில் அழுவார், அவசியமே அது தெரியும் நமக்கு அந்த நடிப்பு அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி தான் நேற்று மல்லை சத்யா அவர்களுடைய அந்த அழுகை வந்து நடிப்பாக இருந்துச்சு. அது அது உண்மையா இல்லை. என்ன உங்களை சொல்லிட்டாங்க, ஆமா துரோ அவசியம் என்ன இருக்கு?
இல்லை, அப்படி அழுக வேண்டிய என்ன அவசியம் இருக்குன்னு கேட்குறான்.
அப்படி என்ன இந்த ஒரு உயர்ந்த இந்த கட்சியிலேயே இருந்தீங்க நீங்க, ஆ சரி, அவர் மேலே நீங்கள் மரியாதை வச்சுருந்தீங்க, அவர் உங்களை துரோகின்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்னவர் அவர் தான் குற்றத்துக்கு உள்ளாகணும். குற்றம் நெஞ்சு அவருக்கு மனசு தான் வந்து ஐயோ நம்ம மகனை காப்பாற்றுறதுக்கு மகன் சண்டையில் இதில் வந்து நம்ம மல்லை சத்யாவை நம்ம கூட உற்ற தோழனாக இருந்த தன் உயிரை காப்பாற்றிய மல்லை சத்யாவை நம்ம பலி கொடுக்குறோமே, கடைசியில் அவனை வந்து துரோகின்னு சொல்லி வெளியே அனுப்புகிறோமே அப்படிங்கிறதுக்கு நியாயப்படி வைகோ தான் அழணும்.
சொல்லிட்டோமே அப்படின்னு.
மல்லை சத்யா எதுக்கு அழணும்? மல்லை சத்யா இந்த மாதிரி ஒவ்வொரு தொலைக்காட்சிகளும் போய் அழுறதை தயவு செய்து நிறுத்துங்க.
ம் உண்மை.
இது வந்து ஒரு உங்கள் மேலே அதான ம மதிப்பை வந்து ரொம்ப குறைக்குது. இது அவசியம் இல்லை. மல்லை சத்யா அதை அது அழுகையுமே கூட இயல்பான அழுகையாக இல்லை, அது செயற்கையாக இருக்குது. அது வைகோ கிட்ட இருந்து மல்லை சத்யா கற்றுக்கிட்ட.
அவர் உடல் அளவில் ரொம்ப வலிமையான ஆள், மனதளவில் ரொம்ப வலிமையான ஆள். மார்ஷல் ஆர்ட்ஸில் வந்து ஒரு பெரிய பெல்ட்டெல்லாம் வாங்கியிருக்காரு.
ஆ
ஒரு பெரிய திறமையான ஆள் அவர்.
ஆமாம்,
அவர் இந்த மாதிரி வந்து மன இது இல்லாமல் கொஞ்சம் அழுகிறது இதெல்லாம் நான் நினச்சி பார்க்கவே முடியல. இப்படிலாம் அழுவார்.
மன வருத்தம் இருக்கத்தாங்க செய்யும்.
வேணான்னா விட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
இல்லை, மன வருத்தம் எல்லாருக்குமே இருக்கதான் செய்யும். ரொம்ப நாள் நம்ம வந்து ஒரு ஒரு தலைவரோட நீண்ட நாள் பயணிக்கிறோம். கடைசியில் நம்ம அவருக்கு நம்பிக்கை பாத்திரமா இருக்கிறோம். கடைசியில் வந்து நம்மளை வந்து துரோகி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் பெயின் இருக்க தான் செய்யும், வலிக்க தான் செய்யும். நம்ம செய்யாத தவறுக்கு நம்மளை யாரோ ஒருத்தன் கை நீட்டி சொல்லும்போது வலி இருக்க தான் செய்யும். ஆனால் அதுக்காகலாம் இப்படி வந்து மல்லை சத்யா ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் போய் உட்காந்து அழுற அளவுக்குலாம் வந்து அவ்வளோ ஒர்த்தான கட்சி கிடையாது அது.
கிடையாது,
அந்த கட்சியே வாழ்வா சாவான்ட்டு அது வந்து கடைசி மூச்சை இழுத்துக்கிட்டு இருக்கு. மல்லை சத்யா பி ஹாப்பி அப்படின்னு குமுதா ஹாப்பி என்னாச்சுன்னு அவர்.
இருக்கலாம். கட்சியை விட்டு போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க, கட்சியை விட்டு நம்மளை எடுக்கணும்னு இவர் நினைக்கிறாரு.
ஆமா,
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நினச்சிக்கிறாங்க. ஆனால் இது
இவரு ஹாப்பி, குமுதா ஹாப்பி என்னாச்சுங்கிற மாதிரி மல்லை சத்யா ஹாப்பி என்னாச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
எவ்வளோ கட்சி இருக்குதுங்க நாட்டில்.
அதனால மல்லை சத்யா அவர்களே, இந்த மாதிரி அழுகாட்சி இதை வந்து விட்டுருங்க. நீங்க அடுத்து உங்களுடைய அரசியல் பயணத்தை தொடருங்க. நல்லது.
சார், இதனை அடுத்து அஜித் கொலை வழக்கு உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஒரு பேசுபொருளான விஷயம். அதில் வந்து சிவகங்கை மாவட்டத்தினோட எஸ்பியாக இருந்தவர் வந்து தற்போது வந்து பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றிருக்காங்க.
உடனே ஆமா,
காத்திருப்போர் பட்டியலில் இருந்தார், உடனே இதை மாற்றிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் அந்த வழக்கு இப்போ தான் சிபிஐக்கு எடுத்திருக்காங்க. முதல்ல இன்ட்ரோடக்ஷனே இப்போ தான் நடந்திருக்குது.
ம்
அதனுடைய எந்த ஒரு இதுவுமே நமக்கு தெரியாது. நிகிதா வழக்கு போயிட்டுருக்கு.
இல்லை, ஒரு நாள் தான் ஆகுது விசாரணை.
ஆமாம்,
அவங்களுக்கான அந்த வேலைகள் ஆரம்ப கட்ட பணிகளை அவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது கடந்து அஜித்து மரணத்தை அந்த கொலை வந்து ஈரங்காயில அடுத்து இன்னும் தொடர்ந்து ஒவ்வொரு கட்சிகளும் போராட்டம் நடத்தி, இப்போ விஜய் போராட்டம் நடத்தியிருக்காரு இந்த காவல் நிலைய மரணத்துக்கு எதிராக.
இந்த ஈரம் இன்னும் கூட காயலை
அதில் அஜித்துடைய மரணம் தான் வந்து முக்கியமான பேசுபொருளாக இருக்குது. இப்படி தொடர்ந்து அது பேசுபொருளாக இருக்கிற ஒரு சூழல்ல டக்குன்னு வந்து அவருக்கு அதில் வந்து அந்த அதில் முக்கியமான அதிகார மையம் யார்?
ஆஷிஷ் ராவத்துக்கு.
கீழ்நிலை அதிகாரிகள், காவல்துறை ஆள்கள்லாம் கைது பண்ணியாச்சு. கீழ்நிலை அதிகாரிகள் யார் சொல்லி செஞ்சிருப்பான்?
நீ சொல்லிருங்க.
மேலதிகாரிகள் சொல்லாமல் செஞ்சிருப்பாங்களா? ஆசிஸுக்கு எங்கேருந்து உத்தரவு வந்துச்சு? இப்போ அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டெல்லியில் ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காங்க போல இருக்கு.
ம்
அந்த அம்மா வந்து இங்கே சொல்லி, லோக்கலில் சொல்லி, லோக்கல்ல இருந்து வந்த ப்ரெஷரால தான் இவ்வளோ இந்த அளவுக்கு கொலை வரைக்கும் போனதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆமாம், அந்த அம்மா நிக்கிதாவுக்கு தொடர்பு போல இருக்கு.
அதை செஞ்சவங்க உள்ளே இருக்காங்க.
அப்போது அவ்வளோ செல்வாக்கு. சரி, இல்லை அதான் புரியல.
இல்லை, அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளா சார் அவங்க.
இப்போ அந்த நிக்கிதா வந்து யாரா பாடல் ஒன்றுல யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையங்கிற மாதிரி.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
அது மாதிரி யாருமா நீங்க இவ்வளோ பவரா வந்து தமிழ்நாட்டில் என்ன செல்வாக்கு உங்களுக்கு?
உண்மையாக அப்படிதான் சார் இருக்குது.
டச் பண்ண முடியலையே இன்னும். அப்போ அதிகாரிகள்லாம் இது பண்ணி மாற்றியாச்சு. ஆனால் நிகிதா வந்து ஒன்றும் பண்ண முடியலையே.
இன்னும் பண்ண முடியல. பேட்டி கொடுக்குறாங்க.
ஆமாம், தொலைக்காட்சிகள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. சரி, அது கூட வந்து தவறு கிடையாது. அவங்க தரப்பு வெர்சன் என்னங்கிறத ஒரு ஊடகம் வந்து பொதுத்தளத்தில் பேசப்படுதுங்கிறனால ஒருத்தங்க குற்றவாளியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க தரப்புல இருக்கிற நியாயம் என்ன இருக்குது, அவங்களுக்கு என்ன நடந்ததுங்கிறதையும் பேசணும், பேசுபொருளாக மாற்றணும். அது தவறு கிடையாது. ஆனால் அந்த அம்மாவை வந்து நெருங்க முடியல. இப்போ சிபிஐ விசாரணை எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதன் அதனை பொறுத்து இது வந்து எந்த அளவுக்கு போகுது. ஏன்னா நீதிமன்றத்துடைய கண்காணிப்பில் தான் இந்த வழக்கு விசாரணை நடக்குது. அதனால நல்ல தீர்வு வரட்டும், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓகே சார், மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம் சார்.
நன்றி.
நன்றி.